அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mr Gold 100% கடலெண்ணெய்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
செவ்வாய் ஒரு ஜாதகரினுடைய ஜாதகத்துல நீசம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்களை எல்லாம் செஞ்சாங்கன்னா அதனுடைய வலிமையை கொஞ்சம் ஈடேற்றிக்க முடியும்.
sevvai neesham அப்படின்றா சகோதர உறவுகள் பாதிக்கும் அப்படின்னு அர்த்தம். பொதுவான விதி ஜோதிடத்தில் சகோதரருக்குள்ள உறவு முறைகள் பாதிக்கும். கேட்குற நபர்களுக்கும் ஒரு புதுமையாக தான் இருக்கும். உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீங்களே உங்கள் கத்தி வச்சு கட் பண்ணி போட்டுருங்க டஸ்ட்பினில். பூண்டு இருந்துச்சுன்னா பூண்டையும் அதே மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. அப்போ இது ரெண்டு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த நீசம் அப்படின்ற விஷயத்தினுடைய அந்த வலிமை சற்று அதிகரிக்கும். கத்திரிக்காய், பூண்டு இது எல்லாமே அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ நீங்கள் அதை கட் பண்ணி போடும்போது ஒரு மிகப்பெரிய தடைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் இந்த செவ்வாய் கிரகத்தினால ஒரு தடை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா நீசமாயிட்டார் இல்லையா? அப்போ அந்த தடைகள் விலகி நன்மையான விஷயம் நடக்குமான்னா நிச்சயமாக நடக்கும். இதெல்லாமே அனுபவம் நடக்கக்கூடிய விஷயம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பரிச்சயத்த முறையில் பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் தெரியும்.
புதன் அப்படிங்கிற கிரகம் நீசம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்யறதின் மூலம் அந்த காரகத்துவத்தை சரி பண்ண முடியும்?
முதல்ல உங்கள் தாய் மாமாவுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. தாய் மாமா இந்த காரகத்தில் வரவர், அவர் நல்லவர் கெட்டவரை பற்றி நீங்கள் ஆய்வு பண்ணாதீங்க. அவருக்கு தேவையான விஷயங்களை செய்யுங்க. சரி, நான் கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருக்கேன், ஆனால் என் ஜாதகத்தில் குரு பகவானால பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுங்க, பொருளாதாரத்தை கொஞ்சம் வசதி மிக்கவர்கள் தேன் வாங்கி கொடுங்க. இங்கே ஒரு ஆலயத்துக்கு வாங்கி தரலாம், தனி மனிதருக்கு வாங்கி தரலாம், எப்படியோ ஒன்று தேனை முழுமையாக தானமாகவும் கொடுக்கலாம், நீங்களும் பயன்படுத்தலாம். அவசியம் தேன் அபிஷேகம் செய்யலாம். உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்துக்கு தேன் அபிஷேகம் செய்யுங்க.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பரிகாரம் என்றாலே Palaru Swamigal தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய மனதில் பதிந்தவர் Palaru Swamigal ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இந்த வார பதிவுல செவ்வாய் ஒரு ஜாதகரினுடைய ஜாதகத்துல நீசம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்களை எல்லாம் செஞ்சாங்கன்னா அதனுடைய வலிமையை கொஞ்சம் ஈடேற்றிக்க முடியும்.
வணக்கம். வணக்கம்மா. sevvai neesham அப்படின்றா சகோதர உறவுகள் பாதிக்கும் அப்படின்னு அர்த்தம். பொதுவான விதி ஜோதிடத்தில் சகோதரருக்குள்ள உறவு முறைகள் பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு முக்கியமான கிரகம் செவ்வாயை விட்டுற முடியாது. என்ன பண்ணணும் வாழ்வியல் பரிகாரமா அப்படின்னு சொல்லும்போது, இந்த பல் அப்படின்னா செவ்வாய் தான். அப்போ நீங்கள் ரெகுலராக மார்னிங் எழுந்து ப்ரஷ் பண்ணுவீங்கல்ல, ப்ரஷ் பண்ணி முடிச்ச உடனே ரெண்டாவது முறை ப்ரஷ் பண்ணணும். ஒரு முறையோட ப்ரஷ் பண்ணி நிறுத்தக்கூடாது. இருமுறை தொடர்ச்சியாக செய்யணும், கேப்போடு செய்யக்கூடாது. இருமுறை நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணும்போது அந்த தாக்கம் உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
அது என்னது சார் ரெண்டு தடவை பிரச்சனை?
அது அப்படி தான் நேசமாயிட்டார் இல்லையா, அதை கொஞ்சம் வலிமைப்படுத்தணும். நீங்கள் ஒரு முறை பண்ணால் போதாது, ரெண்டு முறை கண்டிப்பாக பண்ணணும்.
இப்ப செவ்வாய்னா பல்லா சார்?
பல்லுன்னா செவ்வாய் தான். உங்களுக்கு பல் பிரச்சனை ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஓகே, அவருக்கு செவ்வாய் பலம் வந்து காணப்படுதுப்பா. அடிக்கடிக்கு ஒருத்தர் பல்லு சீரமைப்பு நிறைய விஷயங்கள் வரும் இல்லை, அந்த மாதிரி பாதிப்பு பல்ல பாதிப்புனாவே ஈஸியாக கணக்கு போட்டுடலாம், அவருக்கு செவ்வாய்க்கான காரகத்துவம் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ இந்த பற்கள் சீரமைப்புன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வருது. நிறைய பேருக்கு தாடையில் அப்படி இப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உதவி தேவைப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாம்.
செவ்வாயுடைய காரகத்துவம் என்னவோ அந்த காரகத்துக்கு மனிதர்களுக்கு உதவி செய்யும் போது இந்த கிரகம் உங்களுக்கு வலிமை அடையும். அப்போ அந்த பல் சீரமைப்பு உதவி யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யும்போது இந்த neesham அப்படின்ற விஷயங்கள் மறைந்து நன்மையாக விஷயமாக நடக்கும். அதுக்கப்புறம் இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாம் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், கேட்குற நபர்களுக்கும் ஒரு புதுமையாக தான் இருக்கும். உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீங்களே உங்கள் கத்தியை வச்சு கட் பண்ணி போட்டுருங்க டஸ்ட்பினில். பூண்டு இருந்துச்சுன்னா பூண்டையும் அதே மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த neesham அப்படின்ற விஷயத்தினுடைய அந்த வலிமை சற்று அதிகரிக்கும், அது போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. கத்திரிக்காயை வெட்டி போடணும், உங்கள் கையால் வெட்டி டஸ்ட்பினில் போட்டு விட்ருங்க.
கத்திரிக்காயையும் பூண்டையும் கட் பண்ணி குப்பை தொட்டியில போடுறது.
பூண்டை உங்கள் கையால் வெட்டி போட்டுருங்க. இது நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி, இப்ப இந்த இதை நீங்க சொல்லும்போது இயல்பா ஒரு கேள்வி வரும், எவ்வளவு கத்திரிக்காய் எவ்வளவு பூண்டு?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஒன்றோ ரெண்டோ உங்கள் சௌகரியம்தான். நான் சொல்கிற மாதிரி இருமுறை ப்ரஷ் பண்ணுங்க, கத்திரிக்காயை வெட்டி போடுங்க, பூண்டை வெட்டி போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கான அதுக்கான பலன் கிடைக்குமானா கிடைக்கும். பல் சீரமைப்பு தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க. இது எல்லாமே செவ்வாயினுடைய காரகத்துவம் வரக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த காரகத்துவம் உங்களுக்கு ஏற்கனவே செவ்வாயங்க பலம் இழந்து காணப்படுகிறார். அப்போ நீங்கள் செவ்வாயை பலப்படுத்தி ஆகணும். அப்போ செவ்வாயை பலப்படுத்துக்கான காரகத்துவ பொருளை தான் இப்போ கொடுத்துருக்கேன். கத்திரிக்காய், பூண்டு இது எல்லாமே அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ நீங்கள் அதை கட் பண்ணி போடும்போது ஒரு மிகப்பெரிய தடைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் இந்த செவ்வாய் கிரகத்தினால ஒரு தடை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா நீசமாயிட்டார் இல்லையா? அப்போ அந்த தடைகள் விலகி நன்மையான விஷயம் நடக்குமான்னா நிச்சயமாக நடக்கும். இதெல்லாமே அனுபவம் நடக்கக்கூடிய விஷயம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பரிச்சயத்த முறையில் பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் தெரியும். இப்போ நான் பொதுவாக சொல்லிட்டு கடந்து போகும்போது என்னப்பா அவர் கத்திரிக்காய்ட்ட சொல்கிறேன்னு தோணும். ஆனால் நீங்கள் இது போன்ற ஜாதக அமைப்பு உள்ள ஒரு நபர் இதை செஞ்சு பார்த்துட்டு பலனடையும் போது தான் ஓஹோ இது ஒரு விஷயம் இருப்பான ஒரு புரிய வரும். அதனால் எடுத்த உடனே என்னடா இப்படி சொல்லிட்டாரு யாரும் நினைக்க தேவையில்லை. கண்டிப்பாக பண்ணுங்க, பெரிய செலவெல்லாம் இல்லை. ஒரு கத்திரிக்காய் வச்சு வெட்டி போனால் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சமாவது மாற்றம் நடக்கும்னா நிச்சயமாக நடக்கும். செஞ்சு பாருங்கள். இதில் செவ்வாய் காரகத்துவத்தில் முக்கியமான ஒரு பங்களிப்பு அசைவத்துக்கு உண்டு. இங்கே சைவம் அசைவம் ரெண்டுமே இருக்குது. அது அவங்க விருப்பம்னு வச்சுங்களேன். உங்கள் நண்பர்களுக்கோ மற்றவங்களுக்கோ அசைவ உணவை தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வாங்கி கொடுங்க,
அப்ப ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய்ங்கிற கிரகம் நீசம் ஆயிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான்வெஜ் வாங்கி கொடுக்கணும்.
தாராளமாக வாங்கி கொடுங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர் இருந்தாருன்னா அவருக்கு வாங்கி கொடுங்க. அந்த அசைவ பங்களிப்பு அங்கே ரொம்ப முக்கியம். நான் இல்லைப்பா நான் சைவம் பண்ண, நீங்கள் சைவமாக இருந்துருங்க. உங்களுக்கு ஒரு சில பரிகார முறைகள் செயல்பாட்டுக்கு வரணுன்னா இது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் அசைவம் எல்லா இடத்துலையும் கிடைக்கிற விஷயம் தான். நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, உங்கள் நட்பு எல்லாருக்குமே கொஞ்சம் அசைவம் வாங்கி கொடுங்க. ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரியுமான்னா நிச்சயமாக தெரியும். இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்கிறது இல்லைம்மா. எந்த விஷயமாக இருந்தாலும் எல்லா செயல்பாடுமே ஒரு காரணத்தோடு நடக்கும். அப்போ இந்த செவ்வாயுடைய காரகத்துவ விஷயத்துல ஒரு பகுதி தான் சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி நிறைய காரகத்துவம் இருக்குது. ஆனால் நம்ம எளிமையாக சொல்லணும் மக்கள்ன்றது தான் சொல்ல வரேன். இப்போ இன்றைக்கி சொல்லட்டுமா, நாளைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு 10 பேருக்கு இப்போ பிரியாணி வாங்கி தரலாம் போயிட்டு, ஐயா அந்த கடை நல்லா இருக்குது சாப்பிடுங்கன்னு சொல்லலாம். அது அவங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்த மட்டும் இல்லாமல் உங்களுடைய இந்த கிரகமும் வலிமை அடையும். அது குறிப்பாக அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்களுக்கு அதிகமாக வாங்கி கொடுங்க. அந்த உடல் உழைப்பால் அவங்க ரொம்ப கடினமான வேலை செய்யக்கூடிய நபர், ஒரு உயிரை காக்கக்கூடிய விஷயத்தை செய்யக்கூடிய நபர். அவங்க அந்த ஒரு செகண்டில் அவங்க கரெக்டாக எடுத்துன்னு போய் சேர்த்தா மட்டும்தான் அந்த உயிரை காப்பாற்ற தான் அவ்வளோ தூரம் ஓடி வருவாங்க. அவங்க எண்ணம், மனசு, செயல், நாடி நரம்புன்னு சொல்லுவாங்களே, முழுசும் எங்கே இருக்கும்? அந்த பேஷண்ட் எடுத்துமே கரெக்டான சேத்துல சேர்க்கணும்னு சொல்லிட்டு எண்ணம் ஓட்டம் தான் அவங்க மைண்டில் இருக்கும். அந்த எண்ணம் ஓட்டம் உள்ள நபர்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி அசைவத்தை கண்டிப்பாக வாங்கி கொடுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கான பரிகாரம் என்பது அற்புதமாக வேலை செய்யும். நான் திடீர்னு என்ன அசைவம் சொன்னார் சொல்லிட்டு யாரும் நினைக்க வேணாம். இது ஒரு முறை, நான் 4-5 முறை சொல்லியிருக்கிறேன். இதில் எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த விஷயத்தை பயன்படுத்தலாம். என்ன இவர் அசைவம் சொல்லிட்டாரு அப்படின்னு யாரும் தவறாக நினைக்காதீங்க. இது நம்ம பண்பாட்டில் நம்ம கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய விஷயம்தான். உங்களுக்கான முறை எதுவோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யலாம்.
இப்போ ஒரு ஜாதகருக்கு அவங்களுடைய ஜாதக கட்டத்துல புதன் அப்படிங்கிற கிரகம் நீசம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்யறதின் மூலம் அந்த காரகத்துவத்தை சரி பண்ண முடியும் சார்?
புதன் அப்படின்ற ஒரு கிரகம் உங்களுக்கு வந்து நீசம் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்கள் தாய் மாமாவுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. தாய் மாமா இந்த காரகத்தில் வரவர், அவர் நல்லவர் கெட்டவரை பற்றி நீங்கள் ஆய்வு பண்ணாதீங்க. அவருக்கு தேவையான விஷயங்களை செய்யுங்க. இந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் உதவி யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு தேவையான உதவிகளை நோட்டு புக் வாங்கி தர்றது, பேனா வாங்கி தர்றது, இது போன்ற விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று உதவி செஞ்சிடறீங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாவது உட்காந்து எழுதுங்க. ஏதோ ஒரு விஷயத்தை எழுதுங்க, கவிதையோ கற்பையோ ஏதோ ஒன்று எழுதுங்க. ஒரு 2 மணி நேரமாவது உட்காந்து எழுதுங்க. ஸ்ரீ ராமஜெயம் எழுதுங்க, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை எழுதுங்க, கதைகள் எழுதுங்க, கட்டுரை எழுதுங்க. ஏதோ ஒன்று குறைஞ்சபட்சம் ஒரு 1 மணி நேரமாவது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் வரவு செலவு கணக்கை நீங்கள் பாருங்கள், அது எழுதணும். ஐயா கத்திரிக்காய் எவ்வளோ வாங்கணும், கொத்தமல்லி இவ்வளோ வாங்கணும், உப்பு இவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இந்த புதன் கிரகம் யாருக்கு நேசமாக உள்ளதோ அவர்கள் இதை செயல்பாட்டு கொண்டு வரணும். அதுக்கடுத்து திருநங்கைகளுக்கு தேவையான உதவிகளை செய்யணும். அவங்களுக்கு ஒரு பச்சை புடவை, பச்சை வளையல், இது போன்ற விஷயங்களை ஒட்டுமொத்தமாக வாங்கிக்கிட்டு அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவது சால சிறந்த விஷயம். மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். புதனால் ஏற்படக்கூடிய கெடுபலன் எதுவாக இருந்தாலும் இமீடியட்டாக அந்த தாக்கத்தை குறைக்கக்கூடிய வலிமை யாருக்குன்னா திருநங்கைகளுக்கு உண்டு. ஆனால் அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க, இந்த மாதிரி பொருட்களை கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்குங்க. பெருமாளுக்கு போட்டு துளசி மாலையை போடுங்க. குழந்தைங்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுங்க. இது எல்லாமே வாழ்வியல் பரிகாரம் தான். அப்போ அந்த புதன் அப்படின்ற கிரகம் உங்களுக்கு நேசம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜாதகத்தில் பார்த்துட்டிங்கன்னா இது போன்ற வாழ்வியல் பரிகாரம் தொடர்ச்சியாக எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, குழந்தைங்களுக்கு பிஸ்கட் வாங்கி தர்றது சாதாரணமாக எல்லாருமே செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியான விஷயம்தான். ஒரு நகராட்சி பள்ளி பார்க்குறீங்க, ஆரம்ப கால பள்ளியை பார்க்குறீங்க, உங்களால் முடிஞ்சது என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குப்பா அப்படின்னா 1000 ரூபாய்க்கு தேவையான புத்தகங்களை வாங்கிக்கோங்க, பென்சில் பேனா வாங்கிக்கோங்க. நீங்களே போய் ஒரு கிளாஸ் ரூமில் போய் உங்கள் பசங்களுக்கு கையால் இருந்து கொடுத்துட்டு வருங்க. எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ இது போன்ற எழுது பொருட்களை அவங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த புதன் என்ற கிரகத்தில் வரக்கூடிய கெடுபலன் குறைஞ்சி நன்மையான விஷயமா இருக்கும். இன்னும் யாராவது உங்களுக்கு ஆடிட்டர் யாருன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு போய் சின்ன சின்ன உதவி செய்யுங்க. அவங்க ஆடிட்டர்லாம் புதனுடைய காரகத்தில் தான் வருவாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும்போது உங்களுக்கான கெடுபலன்கள் குறைஞ்சி நன்மையான விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே உங்கள் சுற்றி இருக்கிற நபர்கள் தான். இல்லை நான் எதுக்குமே போக மாட்டேன், அந்த மாதிரி விஷயம் எனக்கு இல்லை, நான் இறைவனை தவிர எங்கேயுமே போக மாட்டேன்னா பெருமாளுக்கு போய் துளசி மாலை போட்டு தொடர்ச்சியாக வழிபட்டு வாங்க. அந்த இறை வழிபாட்டு முறையை உங்களை மாற்றி நன்மையான விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு விவசாயம் இருக்கீங்க, கிராமத்தில் இருக்கீங்க, பசுமாட்டுக்கு புல், ஒன்று நீங்கள் கையால் கொடுங்கன்னு அவசியம் இல்லை, உங்கள் இடத்துல இருந்துச்சுன்னா வளர்த்து விடுங்க, ஃப்ரீயாக அதை மேய விடுங்க. அதுவே வந்து டெய்லி சாப்பிட்டு போட்டும். அது ஒரு வாழ்வியல் பரிகாரம் தான். அது சாப்பிடும்போது உங்கள் மனசை உண்மையில மனசார வாழ்த்தும். கட்டி போட்டு வைக்கிறத விட உங்கள் கையாலோட கொடுக்கலாம், இல்லை நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணி வைக்கலாம், எப்படி ஒன்றா கொடுங்க. கிராமப்புற மக்கள் அப்படி பயன்படுத்திக்கலாம். பெருமாள் கோயில் எல்லா ஊர்லேயும் உண்டு, பெருமாள் கோயில் இல்லாத இடம் கிடையாது. அப்போ ஒரு துளசி வாங்கி போடும்போதும் உங்களுக்கு நன்மையான விஷயம் நடக்கும். பொதுவாகவே இந்த கல்வி சார்ந்த இருக்க விஷயத்துக்கு கூட உதவி செய்யுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசக்கூடிய நேரம் கல்வி ஆண்டு. நிறைய பெருமக்கள் கல்லூரி சேரத்துக்கான ஒரு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கும், பொருளாதார சிக்கல் இருக்கும், நிறைய ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாத நிறைய பேர் இருப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த புதன் பகவான் உங்களை ஜாதகத்தை neesham அப்படின்ட்டு காணப்படுகிறதோ மனமும் வந்து அவங்களுக்கு இந்த உதவி செய்யுங்க. மனசோடு போய் செய்யுங்க. கடமைக்கு நான் இப்போ பரிகாரம் பண்ணுறேன், எனக்கு வந்து பளிச்சுன்னு சொல்லிட்டு யாரும் செய்யாதீங்க. பரிகாரன்றது நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம்தான், அடுத்தவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஐயா நமக்கு இந்த கிரகம் வந்து வலிமை இல்லாமல் இருக்குது, அப்போ இதை வலிமைப்படுத்துக்கான விஷயத்தை நம்மகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் உங்கள் கையால் தாராளமாக போய் செய்யுங்க. அது 100 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, 1000 ரூபா இருந்தாலும் 10,000 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த உதவி அந்த சமயத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு இந்த புதன் கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யார் யாருக்கெல்லாம் நிறைய இந்த neesham மட்டும் கணக்கத்துக்காதீங்க. வலிமை கொடுத்தது ஒரு விஷயம். சப்போஸ் அவர் அஸ்தங்கம் ஆகிட்டு இருந்தார், முடக்கா மாதிரி இருந்தார், இப்போ பல விஷயம் இருக்குது புதனில், அது ஒரு கிரகத்தில். அப்போ அது புதன் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு ஒரு ஜோதிடம் கூட சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இது இப்போ நான் சொன்ன எல்லா வழிமுறையில் ஏதாவது ஒரு வழிமுறை எடுத்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது அது நன்மையான விஷயமாக உங்களுக்கு கண்டிப்பாக மாறும்.
சார், இப்போ ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல குரு அப்படிங்கிற கிரகம் நீசம் ஆயிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான சிக்கல்களை சந்திப்பாங்க? இந்த நீசம் இதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா விடுபடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம பின்பற்ற வேண்டிய எளிய வாழ்வியல் பரிகாரம்னா அது என்னது?
குரு பகவான், குரு பார்க்க கோடி புண்ணியம், முக்கியமான ஒரு கிரகம்னு வச்சுக்கோங்களேன். குருன்னா யானைன்னு அர்த்தம். அப்போ யானை படத்தை வச்சு வணங்கலாம், யானை கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கலாம். இது ரெண்டுமே இப்போ யானை கிடைக்கிறது கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊர் தேடி போகணும். யானை படத்தை வச்சு வணங்குங்க. அந்த யானை பாகனுக்கும் உதவி செய்யுங்க. யானை பாகன் யாருக்காரோ அவர் உதவி செய்யுங்க. அதே மாதிரி புனித யாத்திரை போகிறாங்க, எல்லா மதத்துலையுமே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புனித யாத்திரை யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அது மிகப்பெரிய ஒரு பரிகாரம். குருமார்கள் நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச குருமார்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. நீங்கள் படித்த ஆசிரியர்கள் இருந்தாங்கன்னா தேடி கண்டுபிடிச்சி இப்போ பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு சால்வையோ ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவியோ செஞ்சுட்டு அவங்ககிட்ட முதல்ல ஆசீர்வாதம் வாங்குங்க. அந்த குரு பகவான் அப்படின்றது ஆசிரியர் தான். அவர்கிட்ட போய் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கும்போது இந்த குரு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் மேக்சிமம் கம்மியாகிடும். அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா அவர் கண்டிப்பாக உங்களை வாழ்த்த போகிறார். அப்பா நம்ம படித்த சூட நம்மகிட்ட வந்து இவ்வளோ தூரம் நம்ம நினைவு வச்சுன்னு வரதுன்றது மிகப்பெரிய விஷயமா நினைப்பார். அப்போ அது ஆத்மார்த்தமாக இருக்கும். அவர் ஆத்மார்த்தமாக உங்களை வாழ்த்தும் போது எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் அந்த தாக்கங்கள், கடுமையான தாக்கங்கள் குறைந்து நன்மையான விஷயமாக மாற ஆரம்பிக்கும். சரி, நான் கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருக்கேன், ஆனால் என் ஜாதகத்தில் குரு பகவானால் பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், பொருளாதாரத்தை கொஞ்சம் வசதி மிக்கவர்கள் தேன் வாங்கி கொடுங்க.
நீங்கள் ஒரு ஆலயத்துக்கு வாங்கி தரலாம், தனி மனிதருக்கு வாங்கி தரலாம், எப்படியோ ஒன்று தேனை முழுமையாக தானமாகவும் கொடுக்கலாம், நீங்களும் பயன்படுத்தலாம். அவசியம் தேன் அபிஷேகம் செய்யலாம். உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்துக்கு தேன் அபிஷேகம் செய்யுங்க. முக்கியமான நண்பர்களுக்கு வந்து தேனால் ஆன வந்து உணவு கொடுங்க. இல்லை நல்ல தேன், குவாலிட்டியான தேன் இருந்துச்சுன்னா வாங்கி அவனுக்கு கொடுங்க. அவங்க அந்த தேனை அவங்க பயன்படுத்தும் போது இந்த குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் குறைந்து அது நன்மையான விஷயமாக மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம் எனக்கு வசதி இருக்குது, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அந்த யானையுடைய பராமரிப்பு செலவு இருக்குல்ல, யானைக்கு மஞ்சள் வாழைப்பழம் வாங்கி கொடுத்துடலாம், அது சராசரி மனுஷன் செய்யட்டும். நான் கொஞ்சம் பொருளாதாரத்தில் இருக்கிறேன், இருந்தாலும் இந்த கிரகத்தினால எனக்கு சிக்கல்னு சொல்லும்போது இப்போ ஒரு 10 நாளைக்கான பராமரிப்பு செலவு எடுத்துக்கிறேன், கோயிலில் போய்ட்டு சொல்லிடலாம், ஐயா அந்த யானை பராமரிப்பு என்ன செலவாகுதோ ஒரு 5 நாளுக்கான செலவு என்னன்னு சொல்லி சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ 10 நாளைக்கோ அந்த யானை பராமரிப்புக்கான செலவுகளை நீங்கள் ஏற்றுக்கும் போது அந்த கெடுபலன்கள் மெல்ல மெல்ல கழிஞ்சு நன்மையான விஷயம் நடக்கும். அது பொருளாதாரத்தில் கொஞ்சம் மேம்பட்ட நிலை உடையவங்க. நான் சராசரி ஆள் தான் அப்படின்னு சொல்லும்போது யானைக்கு மஞ்சள் வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உள்ளூர்லேயே இப்போ இருக்கிறீங்க, ஏதோ ஒரு ஊரில் நீங்கள் உங்கள் ஊர் கோயிலில் யானை இருக்குன்னா கவலையே படாதீங்க, தினமும் அதுக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைத்தே தீரும். இது அனுபவ உண்மை. இந்த ஒபிசிட்டி, குண்டா இருப்பாங்கல்ல, கொழுப்புனாவது குரு பகவான் சம்மந்தப்பட்டது தான். இந்த ஒபிசிட்டியான ஆட்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உதவி செய்யுங்க. உதவி என்ன எப்படின்னா, மருத்துவம் சார்ந்த விஷயம் நல்ல டாக்டர் யாராவது தெரிஞ்சால் கூட பரிந்துரை பண்ணுங்க. ஐயா அந்த டாக்டர் அருமையாக பண்ணுறாரு, நீங்கள் அவங்கள்ட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதீங்க, முதல்ல டாக்டரை போய் சந்திக்கிறது மட்டும் தான் உங்கள் வேலை, மற்ற நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடல் பருமன் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் வாலண்டரியாக போய் உதவி செய்யுங்க. அந்த கொழுப்பு கரைஞ்சி அவர் நல்ல நிலைமைக்கு வரும்போது இங்கே உங்களுக்கான குரு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகிடும். கவலையே வேண்டாம். இந்த உதவி எல்லாருமே செய்யலாம், அவசியம் செய்யுங்க.
ஒரு உடல் பருமனா இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ செலவு அப்படின்னீங்க. இப்போ ஒரு சிலர் ஜிம்முக்கு போறாங்களா, அந்த ஜிம் ஃபீஸ் கட்டினா சரியாகுமா?
தாராளம் எடுத்துக்கங்க. ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த ஒபிசிட்டியை குறைக்கிறதுக்கான விஷயத்துக்கான வழிமுறைகள் என்னென்ன உண்டோ அந்த விஷயம் நீங்கள் அவங்களுக்கு உதவியே செய்யணும். எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ அந்த செலவை நான் ஏற்றுக்கிறேன்பா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு 3 மாதம் நான் ஃபீஸ் கட்டிடுறேன், நீ என்ன உடம்பு குறைக்கணும் அவ்வளோ தானே, அது நல்ல ஜிம்மு தானே, 3 மாதம் ஃபீஸ் என் ஃபீஸ், நீ கவலைப்படாமல் போய் முதல்ல உடம்பு குறைக்கிறது பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் உதவி செய்யும்போது முதல் விஷயம் உங்களுடைய கிரகத்துடைய தாக்கம் கம்மியாகும், அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த ஆன்மா உங்களை வாழ்த்தும். அதனால் ரெண்டுமே சரிசமமாக போயிடும்போது அப்போ அந்த கெடுபலன்கள் குறைஞ்சி நன்மையான விஷயம் பல நடக்க ஆரம்பிக்கும்.
ஐயா, ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு செவ்வாய்ங்கிற கிரகமோ இல்ல புதன் அப்படிங்கிற கிரகமும் குருங்கிற கிரகமும் நீசமாயிருந்தா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எளிமையாக செய்ய வேண்டிய வாழ்வியல் பரிகாரம்னு சொல்லி இந்த எல்லா பரிகாரங்களையும் சொன்னீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நம்முடைய நேயர்கள் அவங்களுடைய சுய ஜாதகத்துல எந்த கிரகம் நீசமாயிருக்கோ அந்த கிரகத்திற்கான வாழ்வியல் பரிகாரத்தை செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கை ஒரு வளமான வாழ்க்கையா மாறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த எளிமையான வாழ்வியல் பரிகாரங்களுக்கும் நன்றி.
நன்றி மேடம்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mr Gold 100% கடலெண்ணெய்.
பக்தி மார்க்கத்தில் முதல் முறையாக ஓர் ஊடகம் செய்யும் புண்ணியம், இறைப்பணிக்கு கை கொடுக்கும் நற்காரியம். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. IBC bakthi விருதுகள் பிரம்மாண்ட பேரன்பு பெருவிழா. வாருங்கள், பக்தி பரவசத்தில் மனமகிழுங்கள். நாள் மே 29 வியாழக்கிழமை. இடம் நாரதகான சபா, TTK road, Chennai. நேரம் மாலை 5 மணி. அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம். Ticket partner ticket BRICS. இலவச முன்பதிவு செய்வதற்கான தொடர்பு எண் 04440115066.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.